அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. இன்றைக்கி நாளை எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது, அதோட உங்களோட ராசியோட வழிகாட்டி பலன்கள் இப்போ பார்க்கலாம். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுக்கு அடுத்த வீடியோ நவராத்திரிக்கு ஒன்பது நாளுக்கு ஒன்பது தேவிங்களுக்கு உண்டான பலன்களும் அதுக்குண்டான ப பூஜை எப்படி செய்கிறதுலாம் சொல்லப்படும். ஸோ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி. கிழமை பார்த்திங்கன்னா புதன்கிழமை. திதி அமாவாசை திதி இரவு பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஐந்து ஐம்பத்தெட்டுக்குமே இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மதியம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் புதன்கிழமைங்கிறனால மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரத்தில் அதாவது உத்தர நட்சத்திரமாக இருக்குது. கருவுரை, பூ முடிக்க, சீமந்தம், உணவு வழங்க, சாமி கும்பிட, திருமணம், காது குத்த, கல்வி துவங்க, நகை அணியத்துக்கெலாம் இந்த நட்சத்திரம் உகந்ததாக இருக்குது. சாமி கும்பிடுற இடம் அமைக்கிறது, புது வீடு புக, தாலி செய்கிறதுக்கு, கடல் பயணம் மேற்கொள்ள ஏற்ற நட்சத்திரம். இப்போ அமாவாசை திதியில் பொறுத்தளவுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய செயல்களை தவிர மற்ற எந்த நல்ல செயல்களையும் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அது ஒரு சில விஷயங்களில் புது நிலவு, அதே மாதிரி புதுவோட ஒரு முழு நிலவோட ஆரம்பம்னும் போது அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நவராத்திரியும் ஆரம்பிக்கிறதுனால நல்ல பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு தாமதம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு ஆதரவு, கடக ராசிக்கு சிந்தனை, சிம்ம ராசிக்கு பணம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுசு ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு நடுக்கம், கும்ப ராசிக்கு இறை வழிபாடு, மீன ராசிக்கு இன்பம். ஸோ இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு லீவு வேறு, நாள் வந்து சுமாராகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லா ராசிக்கும். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு அமோகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லாமே சுமூகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்க பாசத்தோடு இருப்பாங்க, பணவரவு நல்லா இருக்கும். வே நம்பிக்கை உணர்வு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அது வந்து உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவியுடைய மனஸ்தாபங்கள் மறைஞ்சு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் புதிய கூட்டாளிகள் இணைய நா இணையிற நாளாகவும் வருமானம் பெரு பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. சுபக்காரிய முயற்சிகளில் கொஞ்சம் அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரகாசமான வளர்ச்சி, வியாபாரம் நல்லாவே இருக்கும். உங்ககிட்ட மறந்துருக்கிற மறைஞ்சிருக்கிற ஆற்றலை வெளிக்கொண்டு வந்து நல்ல ஒரு திறம்பட செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பல புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி புதிய ஆர்டர்கள் தேடி வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட்ட இன்றைக்கி அன்பும் காதலும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர் வீட்டு விசேஷத்தில் பங்கு கொள்கிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் புரிதலையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஏற்ற ஒரு நாளாக இந்த நாள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. மாதம் முதல் சம்பளம் வந்திருக்கு. பார்த்து முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற உறுதியும் ஆற்றலும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் அக்டோபர் மாதம் முதல்லையே மேஷ ராசிக்கு ஒரு அமோகமான ஒரு நாளாக ஆரம்பிக்குது. அதுவும் ஏழாம் சூரியன் ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். பார்த்து லைஃப்பை கரெக்டாக பிளான் பண்ணி மாதத்தை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கிற நாளாக மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் வேறு எல்லாருமே இருக்கிறீங்க. கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் தேவைப்படும். எதிர்மறை விலகுல இன்னைக்கு தடுக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு செயலையும் செய்யும் போத கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளோ காரியங்களோ தாமதமாகலாம். அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு நல்ல பலன் அடையணும்னா உங்களுக்கு இன்றைக்கி பொறுமை அவசியமாக இருக்கும். குடும்பத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் தொழிலில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு இன்றைக்கி தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. தொழில் செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எதுவான சூழ்நிலை கிடையாது. ரொம்ப டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேயே போயிட்டு என்னெல்லாம் செய்யணும்னு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கண கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசும்போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பசங்களால் சண்டைங்கிறத துணைக்கிட்ட காட்டாதீங்க. அவங்க கிட்ட வேறு மாதிரி பேசி பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. அது டென்ஷன் ஆக்கிறோம். அது பார்த்து செலவுகளை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவமோ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க அமைதியும் பொறுமையும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த செயலையும் தாமதமாக செய்கிற மாதிரி இருக்குது. லீவுன்னு எதையும் தள்ளி போடாதீங்க. இன்றைக்கி கூட இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வேலை விஷயமா மாலை நேரத்துக்கு மேலே பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளை வந்து சுறுசுறுப்பாகவே வச்சிருக்க பாருங்கள். நண்பர்கள் உங்களோட தேவை அறிஞ்சு உதவுவாங்க. தெய்வ வழிபாடு நல்லா பலன் தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட இலக்குகளில் அடையிறது கொஞ்சம் கம் கம்மியாக தான் இருக்கும். சோம்பேறித்தனம், அது இல்லாமல் லீவு, மெத்தனம் எல்லாமே இருக்கிறது. அது கொஞ்சம் உங்களோட காரியங்களை முடிக்கிறதுல கஷ்டத்தை எதிர்நோக்கிற மாதிரி இருக்குது. சோதனையான தருணங்களை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. சுறுசுறுப்பாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன் கிடையாது. நிறைய வேலைகள் அப்படியே முடிக்கப்படாமல் நிற்கிது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படுற மாதிரி இருக்கும். பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் அமைதி இல்லாத இருக்கிற சூழ்நிலை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லதாக இல்லை, உறவு பாதிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து நிதானமாக அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனாலும் குழந்தைகளுக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத காலி பண்ணிட்டு உட்காராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அமைதி இல்லாமல் இருப்பீங்க. அது ஆரோக்கியத்தை கெடுக்காமல் நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறதோ இல்லைன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. தடங்கல்கள் தடைகள் எது வந்தாலும் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சி எல்லாமே வெற்றி தர மாதிரி இருக்கும். வெளியூர் விஷயமா வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற மாதிரி இருக்குது. வீட்டில் பெண்களால் அனுகூலம் ஏற்படுற மாதிரி இருக்கும். உற்றார் உறவினர்கள் மூலியமாக சுப செய்திகள் வரும். பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும், செலவு அதிகமாக இருக்கும், பார்த்துக்குங்க. இன்றைக்கி நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். சமநிலையான அணுகுமுறை உங்ககிட்ட இருக்கும். எது நல்லது எது கெட்டதுன்னு அறிஞ்சு செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்குள்ள நல்ல ஒரு அமைதியும் மனசில் ஒரு திருப்தியும் கொண்ட ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் உங்களோட திறமைக்கு கஸ்டமர்கிட்ட இருந்து பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு வேலையிலையும் சரி, நல்ல ஒரு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிறனால நல்ல ஒரு ஊக்கத்தொகையோ பதவி உயர்வுக்குண்டான ஏற்பாடுகள் நடக்குதும். நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ரொம்ப நேரம் ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வீட்டு விழாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த இந்த நாளை பொறுத்தளவுக்கு நாளைக்கு இல்லை வருங்காலத்துக்கு உண்டான சில திட்டங்களை தீட்டத்துக்கு பேசி முடிவு எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற நிலை நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதிக அளவில் எதிர்காலத்துக்குண்டான முதலீடில் சே சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பூர்ண ஆரோக்கியம் இருக்குது. சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது. திடமான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு உண்டான நாளாக அமைச்சிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நல்ல பலன்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்க வேண்டாம். தடன் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் நல்ல ஒரு யோசித்து நிதானமாக முடிவு எடுக்கிறது நல்லது. உங்ககிட்ட நெகட்டிவும் அதே மாதிரி இன்செக்யூர்ட் ஃபீலும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி செயல்கள் அதுக்கு எதிர்மறையாக நடந்ததுன்னா நம்பிக்கையோடு எ எதிர்கொள்ள பழகுங்க. அவசரப்படாதீங்க. பதட்டப்பட்டு காரியத்தை செதற விடாதீங்க. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு அரசு மூலியமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா படிப்பில் ஈடுபாடு நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. சில அரசு வழி உதவிகள் தாமதமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து பொறுமையாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க முடியாது. திட்டமிட்டு செய்கிறது, தொழிலில் திட்டமிட்டு வியாபாரம் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப புரிதல் கம்மியாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் எரிச்சல் உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. போதிய பணம் இல்லை. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போகிறது, பிரார்த்தனை செய்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, சில விஷயங்கள் பாதகமாக இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப நடக்கிற விஷயத்துக்கேற்ப உங்கள் மனநிலையை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனவரவு ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட நல்ல மதிப்பு ப பெறற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஏதோ ஒரு தேவையில்லாத பதட்டம் இருக்குது. நிறைய காரியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு குழப்பமும் யோசனைகளும் சிந்தனைகளும் நிறைய இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். இன்றைக்கி உங்களோட செயல்களில் மும்முரமாக உங்களோட காரியங்களை செஞ்சு சவால்களை சம் சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தை மட்டும் குறைக்க வேண்டியிருக்கும். வேலையில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பழைய கடன்கள் வசூலாகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு சுமாராகவே போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக வேலை பளு அதிகம், லீவு, அதே மாதிரி க தொழிலையும் சரி நிலுவையில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுமூகமான பலன்கள் கிடைக்கணும்னா சிறந்த யுக்திகளை கையாள வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை பேணணும்னா கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது அவசியம். ரெண்டு பேரும் மாறி மாறி வார்த்தைகளை தப்பாக விட்டுட்டு பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்குது. பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. விரயமாகாமலையோ தொலைக்காமையோ பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம், சளி தொல்லை மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சீத குளிர்ச்சியான உணவு பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன இடையூறுகள், தடை தாமதங்கள் இருக்குது. அமைதியாக நாளை சிந்திச்சு செயல்பட்டு பொறுமையாக நாளை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுமூகமாக அமைதியாக போகக்கூடிய நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான நாளாக இல்லை. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபார விஷயமா பிரச்சனைகளை சமாளிக்க கொஞ்சம் கடன்கள் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே அமைதியோடவும் மகிழ்ச்சியோடவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகளை சமாளித்து ந நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. நிதானமாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் இல்லைன்னா வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அவசரப்படாதீங்க. பொறுமையாக லேட்டானாலும் பரவாயில்ல, அமைதியாக பொறுமையாக செஞ்சு முடிக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட ஓரளவுக்கு நிம்மதியான சூழல் தான் இருக்குது. அவங்க கூட அனுசரித்து போகிறனால நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதையும் பண்ணிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, ஆனால் வந்து கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது அ அதிருப்தி நிலவுற மாதிரி இருக்கும். போராட்டங்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா மந்திரம் ஜபிக்கிறதோ தியானம் செய்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உறுதியான ஒரு நாள். நம்பிக்கையோடு எடுக்கிற இன்றைக்கி முக்கியமான முடிவுகள் உங்களோட வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உறுதியோடவும் உற்சாகத்தோடவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. பொன் பொருள் வாங்குகிற யோகம் இன்றைக்கி இருக்குது. உத்தியோகத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கும். உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான சில வாய்ப்புகள் இல்லைன்னா தொழிலில் வளர்ச்சிகள் தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட நம்பிக்கையாக, நேர்மையாக, ஜாலியாக, கேஷுவலாக நடந்துக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவு இருக்குது, நல்ல புரிதல் இருக்குது, நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான நேரம் நாளாக இருக்குது. ஜாலியாக வெளியில் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் மகிழ்ச்சி கூடக்கூடிய நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை தேவையை விட நல்லாவே இருக்குது. பணத்தை சேமித்து பாதுகா பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான பலனில் உதவியாக இருக்கும். தேவைகளுக்கு பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸு உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசி இன்றைக்கி உங்களுக்கு ஏற்றமான சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையான ஒரு நாள். உங்களோட இலக்குகளை அடைய நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சா முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தை தரும். இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வசூலாகி மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை சரியாக திட்டமிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான ஒரு நாளாக அமைச்சிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பாதுகாப்பான நில நிலை தான். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திறமைக்கும் செயல்திறனுக்கும் உங்களோட நாள் முழுக்க திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிகளில் ப மூலிமா உற்சாகமாக ஜாலியாக இருப்பீங்க. தனக்கூட ஒரு நல்லுறவு ஏற்படும். குடும்பத்தோட இன்றைக்கி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது மனசுக்கு இன்னமும் திருப்தியை தர மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டம் அது அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாளை சரியாக உங்களுக்கான நாளாக பயன்படுத்திக்கிங்க. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கும் இன்னைக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள், சந்தோஷமான மனநிலை, திருப்தியான வாழ்க்கைன்ற மாதிரி நாள் இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு பசங்க மூலிமா வீண் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன தடை தாமதங்கள் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் வேகத்தை விடிய விவேகமாக காரியம் செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட சின்ன மனக்கனச மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையிலையும் தொழிலையும் பார்த்தீங்கன்னா பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களும் அதை பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது இந்த நாளில் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது இருக்குது. பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால தவறுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட காரியங்கள் செயல்களில் வேலை தொழிலில் சரி பார்த்துக்கொன்றது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி பேசும்போது கவனமாக பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. அதன் மூலியமாக மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க முடியும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனைகளை பெருசாக்காமல் நாளை ச நாளை வந்து தப்பான பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் போதிய அளவு கையில் பணம் இல்லாதனால பணப்பற்றாக்குறையோ டென்ஷனோ ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் இல்லைன்னா யோகா செஞ்சிங்கன்னா உடல் நலத்துக்கு நல்லதாக இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன நல்லதும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனையும் இருக்குது. சூழ்நிலை எந்த ஒரு சந்தர்ப்பம் யார் என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல தாமதமாகிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்க்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. மனசளவில் எப்போவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உணவு விஷயத்தில் இன்றைக்கி கட்டுப்பாடு தேவை. ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் சம்பந்தமான பணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். பணத்தை கையாளும் போத கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல அமைதி இல்லை, கூட வேலை செய்கிறவங்களும் கீழே வேலை செய்கிறவங்களால தடைகள் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு உண்டான பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே தான் இந்த நாள் உங்களுக்காக இருக்கும். அமைதியாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கவனம் இல்லாமல் தேவையில்லாத வார்த்தைகளை உதிர்க்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வார்த்தைகளை பார்த்து பேசலின்னா அப்புறம் செயல்களில் காரியங்களில் தடைகள் ஏற்படும். பிரச்சனை குடும்பத்தில் கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத வீணான செலவுகள் இருக்குது, விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணத்தையாவது செலவுகளை கண்காணித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஒவ்வாமை மாதிரி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசித்து செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து ஒரு துணிச்சலான ஒரு நாளாக தான் இருக்குது. அனுகூலமான பலன்கள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை வெ வெற்றியாக சூப்பராக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. வேலை விஷயமாக வெளிவட்டார தொடர்பு ஏற்படும். குடும்பத்தில் புத்திர பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கரெக்டாக செஞ்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு பல சாதகமான பலன்களை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் தொழிலில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்களோ புதிய வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரும் வெளியில் ஒன்றா போய் நல்ல ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு நாளை வந்து சந்தோஷமாக எப்படி கொண்டு போகிறதுக்கோ துணைக்கூட அந்த மாதிரி குடும்பத்தோட நாளை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்குது. நிதி நிலைமை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜாலியாக இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு ஏற்றம் மிக்க சாதகமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை திட்டமிட்டு சரியாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இல்லை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலிமா வீடியோஸ் பார்க்குறது என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு கரெக்டாக வருதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் தேடி தேடி அப்பப்போ போய் தேடிட்டு இருக்க முடியாது. சேனலை முடிஞ்ச அளவுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு நவராத்திரிக்கு உண்டான நவ தேவிகள் பற்றி விளக்கமும் அது எப்படி பூஜை செய்கிறதும் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.